சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி vadacurry தாங்க பண்ண போகிறோம். ஒரு ஸ்பெஷலான vadacurry, முந்திரி பருப்பு சேர்த்து பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஆவியில் வேக வச்சு நம்ம இந்த vadacurry பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு நான் வந்து கடலப்பருப்பு, பூண்டு, வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. வேணும்னா நீங்கள் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வெறும் கடலப்பருப்பு, 2 பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு, இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு அரைக்கிறதுக்கு வந்து தனியாக வந்து தேங்காய் ஒரு 2 பத்தை எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு கையில் அஞ்சு ஒரு 7, தக்காளி ஒரு 2 தக்காளி, வெங்காயம், சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை அரைச்சிக்கலாம். நம்ம ஊற வச்ச அதே தண்ணியில் நம்ம அரைச்சிக்கணுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுடாதீங்க. தண்ணி தழைக்க வச்சுருக்கேங்க. நம்ம இப்போ அரைச்சி எடுத்த இதை வந்து உருண்டைகளாகவோ இல்லை கேக்காவோ தட்டி இதில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்து செய்யும்போது நல்லாயிருக்கும். சில பேர் வடைகளாகவே தட்டி செஞ்சுக்குவாங்க. நம்ம சும்மா ரஃப்பாக ஒரு பால் மாதிரி உருட்டி வேக வச்சு எடுத்துக்கலாம். நாங்கள் கடாயில் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்க வேண்டியது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளியும் வெங்காயமும் நம்ம கூட சேர்த்துருக்கோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரே இலை, பிரியாணி இலை, சின்னதாக ஒரு பட்டை, அதோட சோம்பு ஒரு ஸ்பூன், அது போதுங்க. அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அந்த பக்கம் உருண்டை வேகட்டும். உருண்டையை நீங்கள் இட்லி பானையில் கூட சேர்த்து avecha வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு தக்காளி, நான் சின்ன சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கேங்க. சின்ன பச்சை மிளகாய், நல்லா இது வதங்கி வரட்டும். பூண்டு வேணால் நீங்கள் தனியாக உரித்து போட்டுக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறதால பூண்டு சும்மா ஒரு 2 பல்லு தான் இதில் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் 2 ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேங்க. அதோட 1 ஸ்பூன் சாம்பார் பொடி, மணத்துக்காக தான், அதாவது 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், வெறுமனே வதங்கக்கூடாது, தீஞ்சிரும். அதனால் சும்மா ஒரு 1/4 கப்பு தண்ணி, 1/4 கிளாஸ் தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன். இப்போது தேவையான தண்ணி, மிக்சி அலம்புற தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, தேங்காய் விழுது, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வைங்க. அந்த பக்கம் உருண்டை ரெடி ஆகிடுது. இது கொதி வரும்போது அந்த உருண்டைகளை சேர்த்துக்கலாம். ஏன்னா உருண்டை வந்து நம்ம வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். நல்லா வெந்து வந்தாச்சுங்க. அது கொதிக்கும் போது இந்த உருண்டையை பிச்சு பிச்சு போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச, அதாவது அவிச்சு எடுத்த அந்த வடைக்கறியை சேர்த்துக்கலாம். அப்படியே உதிர்த்து விட்டுருங்க. இதுக்கு கல் தோசை, இட்லியை விட தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். இதோடு சேர்ந்து எல்லாமே கலந்து வரணும். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி வடைக்கறிக்கு ஏற்ற மாதிரி கல் தோசை, vadacurry, சட்னி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் சாம்பார் இதுக்கெல்லாம் வந்து லிமிட்டாக தான் காரம் போடணும். ஏன்னா இதை நம்ம ஊற்றி சாப்பிட போகிறோம். கார சட்னியை நம்ம தொட்டு சாப்பிட போகிறோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து காரத்தை நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். இதில் காரம் நான் லிமிட்டாக தான் போட்டிருக்கேங்க. ஏன்னா இதை ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. சாம்பார் மாதிரி சட்னி மாதிரி தொட்டு சாப்பிட மாட்டாங்க. இப்போ பாருங்கள், அருமையாக vadacurry ரெடி ஆகிடுது. நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். அப்போ தான் அந்த பச்சை வடையெல்லாம் போய் இதுவும் நல்லா கலந்து வரும். பார்த்தாலே தெரியும் பாருங்கள், எல்லாமே கலந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம விட்டோம்னா இன்னும் கெட்டியாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கல் தோசை, அதுக்கு vadacurry, சூப்பரான vadacurry ரெடி ஆகிடுது. சூப்பராக வடைக்கறியோட இன்றைக்கி காலையில் டிஃபன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி அவிச்சு எடுத்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.